ஹலோ,
சித்தப்பா,
அம்மா, அம்மா,
அத்தை,
மாமா,
அத்தை,
அப்படியா? சரி, நாங்க உடனே இப்பவே வரோம். யாரோ ரெண்டு பேரை சந்தேகமா இருக்குன்னு போலீஸ் பேட்ரோல் பிடிச்சி வச்சிருக்காங்களா, உடனே வர சொல்றாங்க. வாங்க போலாம்.
வாக்கா.
அம்மா, அம்மா.
போகாதீங்க, நாங்க இங்கதான் இருக்கோம். அர்ஜுன், கார்ல கிளம்புற சத்தம் கேக்குது. அப்படின்னா சித்தப்பா எல்லாருமே போயிட்டாங்களா?
அப்படிதான் நினைக்கிறேன் பவி.
ச்சே, போச்சு.
சரி சரி, கவலைப்படாத. நம்மளை தேடி இவ்வளோ தூரம் வந்துட்டாங்களே, கண்டிப்பா நம்மளை கண்டுபிடிச்சிருவாங்க.
சொல்றா.
சார், இவனுங்களை தான் நீங்க பிடிச்சி வச்சிருக்கிறதா இன்ஃபர்மேஷன் தந்தீங்களா?
டேய் எந்திரிங்கடா, எந்திரிங்கடா. இவனுங்க இந்த பக்கம் கார்ல வந்தானுங்க சார். நான் செக் பண்றதை பார்த்துட்டு டக்குன்னு ரிவர்ஸ் அடிச்சு எஸ்கேப் ஆக பார்த்தானுங்க சார். சேஸ் பண்ணி பிடிச்சி விசாரிச்சா சம்மந்த சம்மந்தம் இல்லாம உளறானுங்க. அதான் ஒருவேளை நீங்க தேடுற பசங்களுக்கும் இவனுங்களுக்கு ஏதாவது லிங்க் இருக்குமோன்னு ஒரு டவுட் வந்துச்சு. அதான் உங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணேன்.
டேய் சொல்லுங்களேன், பவியும் அர்ஜுன் எங்கடா?
சார் சார் எங்களுக்கு தெரியாது சார்.
சொல்லுங்கடா.
வேணு, என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? நீங்க கொஞ்சம் பொறுமையா இருங்க, நான் விசாரிக்கிறேன். டேய் சொல்லுங்கடா, என்னடா பண்ணீங்க? அந்த குழந்தைங்களை எங்கடா கடத்தி வச்சிருக்கீங்க?
ஐயோ சார், நாங்கள் யாரையும் கடத்தலை சார்.
அப்புறம் எதுக்குடா போலீஸ் செக்கிங் பண்ண பார்த்தப்ப தப்பிச்சு ஓடுனீங்க?
நாங்கள் ரெண்டு பேரும் கொஞ்சம் ட்ரிங்க்ஸ் பண்ணியிருந்தோம். போலீஸ்ட்ட மாட்டினா ஃபைன் போடுவாங்களோன்னு பயந்துட்டோம் சார்.
சத்தியமாக அந்த குழந்தைங்கள நாங்கள் கடத்தலை சார்.
சத்தியமாக சொல்கிறேன் சார்.
நாங்கள் ரெண்டு பேரும் ஒரு ப்ரைவேட் கம்பெனியில் வேலை பார்க்குறோம் சார். வேணும்னா எங்கள் ஐடி கார்டை பாருங்கள் சார்.
ஆஹா, இவனுங்க கடத்தினவனுங்கல்ல, வேலை பார்க்குறவங்க தான். டிடி கேஸ் போட்டு கூட்டு போங்கய்யா.
போங்கடா போ.
போங்கடா.
ம்.
இல்லை வேணு, இவனுங்களுக்கு பசங்களுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை.
அப்படின்னா எங்க பசங்களை எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
யாரோ கடத்திட்டாங்கன்னு மட்டும் தேடுனா இப்படிதான், எந்த டைரக்ஷன்ல போறதுன்னு யாருக்கும் தெரியாது. உங்களுக்கு யார் மேலேயாவது சந்தேகம் இருக்கா? யார் கூடவாவது முன் விரோதம் இருக்கா? இப்படி ஏதாவது தெரிஞ்சாதான் நமக்கு ஈஸியா இருக்கும். நல்லா யோசிச்சு சொல்லுங்க, அப்படி யார் மேலேயாவது உங்களுக்கு சந்தேகம் இருக்கா?
இருக்கு சார், காயத்ரின்றவங்க மேலதான் எனக்கு சந்தேகமா இருக்கு.
டேய் வேணு, என்னடா பேசுற?
சும்மா இருங்க மாமா. இப்படி சப்போர்ட் பண்ணி சப்போர்ட் பண்ணி தான் இப்ப இந்த நிலைமையில வந்து நிக்குது. இந்த ஊர்லயே பவியை கடத்தணும்னு நினைக்கிற ஒரே ஒரு ஆள் அவங்க தான். அவங்க சொல்லிதான் கண்டிப்பா இதெல்லாம் நடக்குது. இப்ப அர்ஜுனும் அதுல தான் மாட்டியிருக்கான்.
வேணு, காயத்ரிங்கிறது யாரு? அவங்களுக்கும் உங்களுக்கும் என்ன சம்பந்தம்? அதை சொல்லுங்க முதல்ல.
அவங்க எங்க ரிலேஷன் தான் சார். ஆனா